ஏன் சுந்தரம் வெளியே நிக்கிற?
மர்மமான கரும்புகை உள்ளே வந்தது. லிங்கம் அந்த கோவிலில் நடக்கும் காலசந்தி பூஜைக்கு சென்றது இல்லை. முக்கிய பொருளாக இருந்தது. ராமலிங்கம் அந்த புனித நீரை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். அப்போது அவர் மனதில் வேதாச்சலம் சொன்ன வார்த்தைகள் தான் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. இப்போது சித்தம் கலங்கி பைத்தியக்காரராக இருக்கும் வேதாச்சலம் தான் ராமலிங்கத்தின் பழைய நண்பர். 50 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த பெரிய அபாயத்துக்கு தீர்வை கண்டவன் வேதாச்சலம் தான். ராமலிங்கத்துக்கு பழைய நினைவுகள் வந்தது.
வேதாச்சலம் மட்டும் இங்க இருந்திருந்தா இப்ப வரப்போற ஆபத்துக்கு ஒரு வழி சொல்லியிருப்பான்
என்று நினைத்து கொண்டே அந்த இருண்ட குகையிலிருந்து வெளியே வந்தார் ராமலிங்கம்.
வாங்க ஐயா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல? நீங்க போய் ரொம்ப நேரம் ஆகிடுத்து, அதான் நாங்க கொஞ்சம் பயந்துட்டோம்.
வெளியே வந்த ராமலிங்கத்தை பார்த்ததும் உணர்ச்சி பொங்க பாலாச்சாரியா அவரை விசாரித்தார்.
எனக்கு ஒன்றும் ஆகல சாமி, இந்தாங்க புனித நீர், பூஜையை ஆரம்பிங்க.
ராமலிங்கம் புனித நீர் இருக்கும் பாத்திரத்தை பாலாச்சாரியிடம் கொடுத்தார். அப்போது சிவாச்சாரி ராமலிங்கத்தின் கையை பிடித்து தனியாக அழைத்து சென்றார்.
ஐயா, உள்ள என்னதான் ஆச்சு? ஏன் இவ்வளோ நேரம் இந்த நீரை எடுத்துட்டு வர
என்று சொல்லி ராமலிங்கத்தின் பதிலை எதிர்பார்த்தார் சிவாச்சாரி.
வேதாச்சலம் சொன்னதை நம்ம கேட்டிருக்கணும்னு நினைக்கிறேன் சாமி. ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு என் மனசுக்கு தோணுது.
ராமலிங்கம் அவர் மனதில் நினைத்ததை கூற,
ஐயா, அப்படி என்னதான் நடந்துச்சு? எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்றேலா?
ராமலிங்கம் உள்ளே நடந்ததை கூறினார். அந்த புனித நீரின் சத்தம் அவருக்கு கேட்கவில்லை. ரொம்ப நேரத்திற்கு பிறகு அந்த வழியை கண்டுபிடித்து உள்ளே சென்ற போது புனித நீர் சுரப்பது நின்றுவிட்டது.
சென்ற போது குகைக்குள் புனித நீர் சுரப்பது நின்றுவிட்டது.
அங்கு கீழே இருந்த நீரை தான் நான் எடுத்து வந்தேன் என்று ராமலிங்கம் சொல்ல,
அந்த நீர் சுரந்தது நின்றுச்சுன்னு சொல்றேலே, இப்ப என்ன பண்றது? நீங்க எடுத்துண்டு வந்த நீர் அம்பாளுக்கு திரும்பவும் சக்தி மீட்டு தரும்னு நம்புறேலா? எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புற சாமி. இத பத்தி யார்கிட்டயும் எதுவும் சொல்லாதீங்க. எப்பவும் போல பூஜையை நடத்துங்க.
ராமலிங்கம் கூறியதை கேட்ட சிவாச்சாரி எதுவும் பேசாமல் தலையை மெதுவாக அசைத்து ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு ராமலிங்கம் சிறிது நேரம் திரைக்கு பின்னே நின்று அவரை தயார்படுத்திக் கொண்டு கருவறையின் திரையை மெதுவாக விலக்கி வெளியே வந்தார். பூஜைக்கு செல்லலாம் என்று உபயக்காரர்களை பார்த்து அழைத்தார். அந்த கோவிலில் நடைபெறும் காலசந்தி பூஜையை பொறுத்தவரை கருவறைக்குள் 9 நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். பொதுமக்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. உபயக்காரர்களாக ராமலிங்கம், சேஷாத்ரி, வெங்கடாச்சலம், ராமலிங்கத்தின் பேத்தி மற்றும் ஊர் நாட்டாமை ஆகியோர் கருவறைக்குள் சென்றனர். அப்பொழுது ராமலிங்கம் திடீரென திரும்பி பார்த்தார். சிவசுந்தரம் மற்றவர்கள் போல் உள்ளே வராமல் கருவறைக்கு வெளியே மௌனமாக நின்றிருந்தார். அவனை பார்த்த ராமலிங்கம் உள்ளே வருமாறு கூறினார். ஆனால் சிவசுந்தரம் தலையை அசைத்து மறுத்தான். அந்த தருணத்தில் சிவசுந்தரத்துக்கு தன் பெரியப்பா வேதாச்சலத்துடன் சென்றது ஞாபகம் வந்தது. அதை உணர்ந்த ராமலிங்கம் கருவறை படியிலிருந்து கீழே இறங்கி மெதுவாக சிவசுந்தரத்தின் கையை பிடித்தார்.
ஏன் சுந்தரம் வெளியே நிக்கிற? வா உள்ள போலாம்
என்று ராமலிங்கம் கேட்க சிவசுந்தரம் கருவறைக்கு உள்ளே வர தயங்கி நின்றான். அவன் தயங்குவதை புரிந்து கொண்ட ராமலிங்கம்,
சுந்தரம், நீ பழச எதுவும் நினைக்காத. இதுக்கப்புறம் எல்லாம் நல்லதே நடக்கும். நீ உள்ள வா, எல்லாம் சரியாகிடும்
என்று ராமலிங்கம் சொல்ல அதற்கு சிவசுந்தரம் வர ஒப்புக்கொண்டான். அப்போது அவன் திரும்பி அவன் நண்பன் லிங்கத்தை பார்த்தான். அதை புரிந்து கொண்ட ராமலிங்கம் அவனையும் உள்ளே வர சொல்லி அழைத்தார். இதற்கு முன்னால் லிங்கம் அந்த கோவிலில் நடக்கும் காலசந்தி பூஜைக்கு சென்றது இல்லை. ஏனெனில் அந்த பூஜைக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதி உள்ளது. அனைவருடன் கூட லிங்கமும் உள்ளே வந்ததும் சிவாச்சாரி அனைவரின் கையிலும் நாகலிங்க பூவை கொடுத்தார்.
எல்லாரும் நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த பூ பூஜை முடிகிற வரைக்கும் உங்க கையிலே தான் இருக்கணும்
என்று சிவாச்சாரி கூறினார். ஏனெனில் அந்த காலசந்தி பூஜையின் முக்கிய பொருளாக இருந்தது அந்த நாகலிங்கம் பூக்கள் தான்.
லிங்கம், முத முறையா இப்பதானே இந்த காலசந்தி பூஜைக்கு வரேல்? ஆமா சாமி.
சரிப்பா லிங்கம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அந்த பூ உன்னோட கையில இருந்து தவறு விடக்கூடாது, சரியாப்பா? சிவாச்சாரி சிவசுந்தரத்தின் நண்பன் லிங்கத்தை பார்த்து கூறினார். ஏனெனில் லிங்கம் அந்த பூஜைக்கு வந்தது இல்லை. அதனாலேயே அவர் அவனுக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்தினார். அப்போது அந்த கோவிலுக்கு உள்ளே மர்மமான கரும்புகை உள்ளே வந்தது.